Faizane Madina online Arabic classes. உலகில் எங்கிருந்தாலும் திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் கற்க, அதை மனனம் செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. அத்தோடு அரபி மொழி பேச எழுத விரும்புவோருக்கு தனி வகுப்பு, பெண்களுக்கான ஆலிமா வகுப்பு என இவை அனைத்தும் தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளில் வயது வரம்பின்றி வார நாட்கள், வார இறுதி நாட்கள் என நடத்தப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
israel கொடுத்த கடும் தண்டனை அப்படின்னு சொல்லி பாஜகவை சேர்ந்த நிறைய பேர் ஒரு போட்டோவை ரொம்ப வேகமா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. israel ஆஹா ஓஹோன்னு சொல்லி புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. சங்கிகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச கதை தான். அவங்க என்னைக்குமே நேர்மையின் பக்கம் நிற்க மாட்டாங்க. எவன்லாம் அராஜகம் செய்யறான், எவன்லாம் அராஜகத்துக்கு துணை போறானோ அவன் பக்கமாவது நிற்கக்கூடிய குரூப்பாச்சா. அப்ப இவங்க ஒரு போட்டோவை பரப்புறாங்க. அந்த போட்டோவில் பார்த்தோம்னா ஒரு வாலிபன், அவனுக்கு ரெண்டு கைகளுமே இல்லை. அந்த வாலிபனோட போட்டோவை போட்டுட்டு அதுக்கு மேல ஒரு செய்தி ஒன்று எழுதுறாங்க. அதுல அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, ஹமாஸ் காசா பலஸ்தீனத்தின் மேற்குறிப்பிட்ட துருக்கிய பயங்கரவாதியின் பெயர் முகமது மஹ்ரூப். ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று israel மீதான தீவிரவாத தாக்குதலில் சிறு குழந்தைகளை துண்டு துண்டாக வெட்டி உலைகளில் சமைத்து சாப்பிட்டார். israel அவனை கொல்லவில்லை. ஆனால் அவனது இரு கைகளையும் வெட்டி ஒரு சிறுநீரகத்தை எடுத்து அவனுடைய குழந்தை பேறு கருவிகளை கருவிகள் அனைத்தையும் துண்டித்து அவனை உயிருடன் விட்டு சென்றது. மற்ற பயங்கரவாதிகளும் காசாவின் அனைத்து துருக்கிய மக்களும் அவனிடமிருந்து பாடம் கற்க வேண்டும். இப்போது உயிர் பிழைத்திருக்கும் இந்த ஜின் தன் வாழ்நாளில் முழுவதும் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி எந்த மனிதனின் கழுத்தையும் இனி வெட்ட முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு போட்டோவை போட்டுட்டு அந்த ஒரு பையன் ஒருத்தர் இருக்கிறான், ரெண்டு கை இல்லை. ஏன் இவனுக்கு ரெண்டு கை இல்லைங்கும் போது இவன் வந்து அங்க israel ல போய் தாக்குதல் நடத்தின அக்டோபர் செவன் அன்னைக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலிய குழந்தைகள் எல்லாத்தையும் துண்டு துண்டா வெட்டி உலையில போட்டு சாப்பிட்டான். அதனால israel ராணுவம் அவனை கைது செஞ்சு அவனை வந்து கொலை மரண தண்டனைலாம் கொடுக்கல, அவனோட ரெண்டு கையை வெட்டிட்டாங்க, அவனோட குழந்தை பேறு கருவிகளை துண்டிச்சு விட்டுட்டாங்க, ஒரு சிறுநீரகத்தை எடுத்துட்டாங்க, எடுத்துட்டு இவனை ஒரு நடமாடும் பிணமா israel அனுப்பி விட்டுட்டாங்க. ஜெய் பாரத் மாதாக்கி ஜெய், ஜெய் israel அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான ஒரு கற்பனை கதைகளை அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. சரி, இது உண்மைதானா அப்படின்னு பாக்குறது முன்னாடி இந்த போட்டோவை பதிவிட்டவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பாரத் ஹே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேரு. இது தமிழ்ல இந்த மாதிரி வந்திருக்கு, இன்னும் ஹிந்தியில இந்த மாதிரி நிறைய பேர் மோடியோட போட்டோ வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நிறைய பேர் பரப்பிட்டு இருக்கிறாங்க. இங்க பாரத் ஹே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பரப்புறாருல, அண்ணாமலையோட டிபிஏ ப்ரொஃபைல் பிக்சரா வச்சிருக்கிறாரு. ஒருத்தர் அண்ணாமலையோட டிபிஏ ப்ரொஃபைல் பிக்சரா வைக்கும் போதே அவன் எவ்வளவு பெரிய தற்கொலை நமக்கு தெரியும். அந்த தற்கொலையோட லட்சணத்தை சொல்றேன் கேளுங்க. இப்ப இந்த விஷயம் உண்மையா அப்படின்னு நம்ம போய் தேடி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் அவன் குறிப்பிடக்கூடிய தேடியே முதல் பொய். ஏன்னா இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று israel இல் புகுந்து தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னு போட்டிருக்கான். முதவங்களா முத இங்கிருந்து israel ல போய் தாக்குதல் நடத்தப்பட்ட அந்த தேதி ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த தாக்குதல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிடையாது. ஃபர்ஸ்ட் இங்கே ஃபர்ஸ்ட் அவுட்டா.
அதுக்கப்புறம் அவங்க குறிப்பிடக்கூடிய அந்த போட்டோ, ஒரு வாலிபன் ரெண்டு கை இல்லாம இருக்கக்கூடிய ஒரு சின்ன பையன், அந்த பையனோட போட்டோ எடுத்து இது உண்மைதானா, இவங்க குறிப்பிடுற மாதிரி இப்படி ஏதாவது israel இந்த மாதிரி தண்டனை கொடுத்துருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது இந்த இமேஜை நம்ம ரிவர்ஸ் சர்ச் பண்ண ஆரம்பிச்சோம். அதை ஃபேக்ட் செக் பண்ணும்போது அதுல ஃபர்ஸ்ட் ஆலமின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு வெப்சைட்டு, போட்டோக்களை சேல் பண்ணக்கூடிய ஒரு வெப்சைட்டு. அந்த ஆலமி வெப்சைட்ல என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கும்போது இந்த போட்டோ போட்டு அதுக்கு மேல ஒரு கேப்ஷனுமே எழுதிருக்காங்க, israel நடத்தின தாக்குதலால இந்த பையன் தன்னோட இரு கைகளை இழந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. இவங்க ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல இருந்தாங்க, அங்க israel ஒரு தாக்குதல் நடத்தினதால அந்த பையனோட ரெண்டு கை இழக்கப்பட்டிருக்கு அப்படின்றது ரொம்ப சுருக்கமா தான் ஆலமில இந்த இந்த செய்தி போட்டிருக்கு. சரி, இன்னும் இந்த கூடுதலா ஏதாவது போட்டிருக்கா, வேற ஏதாவது சர்வதேச மீடியாக்கள் இந்த செய்தி இந்த பையனை பத்தி ஏதாவது செய்தி பதிவு செஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி இந்த போட்டோ வச்சு நம்ம இன்னும் கூடுதலா தேட ஆரம்பிக்கும். தேடும் போது ராய்டர்ஸ்ல இது சம்பந்தமான ஒரு ஆர்டிகல் ஒன்று எழுதியிருக்கிறாங்க. சர்வதேச ஊடகமா இருக்கக்கூடிய அல் அரப் நியூஸ் அல் அரப் நியூஸ்லுமே இந்த பையனை பத்தின ஒரு செய்தி எழுதியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது உண்மை என்ன அப்படின்னு சொல்லி போய் பார்க்கும்போது இந்த பையனுக்கு வயசு வெறும் பதினஞ்சு வயசு தான். தியா அல் அதினி அப்படின்னு சொல்ற இந்த பையனோட பேரு. ஆனா அந்த சங்கிகள் என்ன பொய் பரப்புனாங்க, முகமது மஹரூப் அப்படின்னு சொல்லி இந்த பையனோட பேர் சொன்னாங்கல்ல, அதுவுமே பொய். இந்த பையனோட உண்மையான பேர் என்னன்னா தியா அல் அதினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதினஞ்சு வயசு பையன். இவங்க இருக்கிறது வந்து அல் கஸ்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய பலஸ்தீனோட ஒரு பகுதி. அந்த அல் கஸ்டல் பகுதியில இருந்துட்டு இருந்த ஒரு மக்கள் தொடர்ந்து israel தாக்குதல் நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல வந்து ஒரு பாதுகாப்பா நம்ம எங்கேயாவது போயிடணும் அப்படின்னு சொல்லி குடும்பத்தோட போய் ஒரு காஃபி ஷாப் ஒன்று இருந்திருக்குது. அந்த காஃபி ஷாப்ல போய் ஒரு அடைக்கலம் மாதிரி அந்த இடத்துல போய் தஞ்சம் புகுந்திருக்காங்க குடும்பத்தோட. அந்த காஃபி ஷாப் இருக்கக்கூடிய பில்டிங்ல israel ஒரு ராக்கெட் லான்ச்சர் ஒரு தாக்குதல் ஒன்று நடத்துறாங்க, ஒரு ராக்கெட் அட்டாக் ஒன்று நடத்துறாங்க. அந்த தாக்குதல்ல ஒட்டுமொத்த கட்டடமே எரிஞ்சு சரிஞ்சு விழுந்துருது. சரிஞ்சு விழுந்து இவங்களுடைய உறவினர்கள் எல்லாமே நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. மிச்சம் தப்பிச்சது இந்த பையன், இந்த பையனோட அத்தை, இவங்க அப்பாவுடைய அக்கா. இந்த அத்தையும் அந்த பையன் மட்டும் தான் தப்பிக்கிறாங்க. மற்ற குடும்பத்தை சேர்ந்த எல்லாருமே இறந்துடுறாங்க. அப்படி அந்த தாக்குதல்ல கட்டட இடிபாடுக்குள்ள சிக்கினதால இந்த பையனோட ரெண்டு கையுமே பறி போயிருது. கையில எல்லாமே கட்டட இடிபாடு எல்லாம் இந்த கையில வந்து விழுந்ததால கையை குத்துயிரமா கொலையுரமா அந்த கையை அரை கை பாதி கையோட அந்த பையனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்றாங்க. அன்னைக்கு தேதிக்கு ஹாஸ்பிட்டல்ல எந்த ஒரு வசதியுமே இல்லை. ஒரு பேஷண்ட்டுக்கு அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், ஒரு சர்ஜரி பண்ணணும்னா கூட மயக்க மருந்து போடாத நிலைமையில தான் சர்ஜரி பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில காசாவுடைய மருத்துவமனைகள் இருக்கு. அப்போ இந்த பையனுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதிகளுமே அன்னைக்கு தேதிக்கு இல்லாததால வேற வழி இல்ல, இனி இந்த பையனோட உயிரை காப்பாற்றணும்னா அவனோட ரெண்டு கைகளையும் துண்டிச்சா மட்டும்தான் உயிரை காப்பாற்ற முடியும். இல்ல கை வேணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உயிருக்கு கேரண்டி இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிர்பந்த நிலை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சரி பரவாயில்ல உயிரை காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க அத்தை சொன்னதுக்கு அப்புறம் அந்த பையனோட அந்த ரெண்டு கைகள் எடுக்கும் போது கூட மயக்க மருந்து எதுவுமே போறதுக்கு மயக்க மருந்து இல்லை, மயக்க மருந்து போதாத நிலையில தான் இந்த பதினஞ்சு வயசு பையனுடைய ரெண்டு கைகளுமே துண்டிக்கப்பட்டு இன்னைக்கு ரெண்டு கைகளுமே இழந்து வெறும் அத்தையோட பராமரிப்புல அந்த பையன் இருந்துட்டு இருக்கிறான். இந்த பையனை பத்தி ராய்டர்ஸ் இன்னும் அந்த நீண்ட ஆர்டிகல் எழுதும்போது எப்படி எழுதுறாங்கன்னா, இந்த பையன் நீச்சல்ல ரொம்ப ஆர்வம் இருக்கக்கூடிய பையன், ஸ்விம்மிங்ல ரொம்ப ஆர்வமா இருக்கக்கூடிய பையன். அவனுடைய சகோதரி சகோதரன் கூட எங்கேயாவது போய் ஸ்விம்மிங் பூல்ல போய் நல்ல நீச்சல் அடிச்சானா போட்டி போட்டு ஸ்விம்மிங் பண்ணுவானா, போட்டி போட்டு இவன் தான் எல்லாத்துலயுமே ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு ஸ்விம்மிங்ல ரொம்ப கையை காலை ஆட்டி அவ்வளவு நீச்சல் அடிச்சிருந்த பையன் இன்னைக்கு ரெண்டு கைகளுமே இழந்து முடங்கி போய் கிடக்குறான். அதுல இல்லாம இப்போ இப்போ இந்த பையன் கடைசியா என்ன சொல்றான் அப்படின்னும் போது, நாங்க வந்து ஓரளவுக்கு வசதியான குடும்பம் தான், ஒன்றும் கஷ்டப்படுற குடும்பம்லாம் கிடையாது, வசதியான குடும்பம் தான். இப்போ எனக்கு செயற்கை கை பொருத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு நான் பாக்குறேன். அமெரிக்கா வரைக்கும் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறனா கூட நான் அதுக்கு தயாராக தான் இருக்கிறேன். செயற்கை கை பொருத்துறதுக்கு என்ன வழின்னு நான் பாக்குறேன். ஒருவேளை செயற்கை கை பொருத்திட்டேன் அப்படின்னா என் வயசு பசங்க எப்படி விளையாடுறாங்களோ, எப்படி விளையாடுவாங்களோ, ஒரு போனை எப்படி நோண்டுவாங்களோ, கார்கள் எப்படி ஓட்டுவாங்களோ, அந்த மாதிரி என்னோட மற்ற வயது பசங்க மாதிரி நானும் விளையாடுறதுக்கு என்ன ஆர்வமா இருக்கிறேன். அதனால கூடிய சீக்கிரமே செயற்கை கை பொருத்துறதுக்கான எல்லா முயற்சிகளும் நாங்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா என்ன ஒண்ணு, நானாச்சும் பிற்காலத்துல செயற்கை கை பொருத்திக்கலாம், செயற்கையா ஒரு கை பொருத்துறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சிரும். ஆனா என்னோட அத்தையோட இழப்பு தான் ரொம்ப மோசமான இழப்பு. ஏன்னா என்னோட அத்தை, அவங்களுடைய கணவர், அவங்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் வரைக்கும் எல்லாருமே அந்த அந்த இஸ்ரேலோட தாக்குதலை இழந்துட்டாங்க. எனக்காச்சும் என்னோட இழப்பு, என்னோட கை திரும்ப கிடைக்க வாய்ப்பு இருக்குது, இறைவன் நாடுனா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா என்னோட அத்தையோட நிலைமை ரொம்ப மோசமானது, அவங்களோட இழப்பு அவங்களுக்கு திரும்பி கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லி இந்த நிலைமையில அவங்க அத்தையை நினைச்சு பாக்குறான். அவங்களோட அத்தை தான் இந்த பையனுக்கு சாப்பாடு ஊட்டுறதுல இருந்து எல்லா வேலையிலுமே அவங்க அத்தை தான் இவனுக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப israel நடத்தின ஒரு கொடூர தாக்குதல்ல பல அப்பாவி மக்கள் எப்படி கொல்லப்பட்டு இருக்காங்களோ அப்படி பாதிக்கப்பட்ட ஒரு பையன் தான் இந்த தியா அல் அதினி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பையன். இந்த பையனுக்கோ ஹமாஸுக்கோ எந்த ஒரு தொடர்புமே கிடையாது. அந்த போர்ல பாதிக்கப்படக்கூடிய பொதுமக்கள்ல, அப்பாவி பொதுமக்கள்ல ஒரு பையன் தான் இந்த பையன். அப்ப இந்த பையனோட ஒரு விஷயத்தை எடுத்துட்டு இந்த ஒரு போட்டோவை மட்டும் எடுத்துக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்த ஆர் எஸ் எஸ் சேர்ந்த சங்கிகள் என்ன பண்றாங்கன்னா, இந்த பையன் பேர் வந்து முகமது மஹரூபு, இவன் ஹமாஸ்ல இருந்தான், குழந்தைகளை கூட்டு போய் வந்து துண்டு துண்டா வெட்டி உலையில போட்டு சமைச்சு சாப்பிட்டான், அதனால israel ராணுவம் இப்படி தண்டனை கொடுத்து சொல்லி ஒரு பொய்யை பரப்பிட்டு இருக்காங்க. இந்த பொய்யையும் பல சங்கிகள் இதை உண்மை நம்பிக்கிட்டு அவங்களுடைய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்குன்னு சொல்லி தமிழ்ல இருந்து இந்தியில இருந்து எல்லா மொழிகள்லையுமே இதை பரப்பிட்டு இருக்காங்க. அதனால சங்கிகள் பரப்பக்கூடிய இந்த பொய் இது உண்மை கிடையாது, இது முழுக்க முழுக்க உருட்டு. ஓகே, இப்ப இந்த ரெண்டு கையை இழந்த இந்த பையன் பத்தின இந்த செய்தியோட உண்மைத்தன்மையை தேடும் போது எனக்கு இன்னும் சில கூடுதலான செய்திகள் கிடைக்கிறத பார்க்க முடிஞ்சது. அதாவது இந்த காசாவுடைய பகுதியில ஊனமா இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமைகள் என்ன அப்படிங்கிறத இது மூலியமா தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அதாவது ஊனமான மக்களை பத்தியும் தெரிஞ்சுக்க முடியுது, ஊனம் ஆக்கப்பட்டவர்களுடைய நிலைமையுமே தெரிஞ்சுக்க முடிஞ்சது. இதுல நம்ம தேடும் போது த கார்டியன் ரொம்ப சர்வதேச அளவுல ரொம்ப பிரபலமா இருக்கக்கூடிய ஒரு மீடியா, த கார்டியன் ஊனமுற்றவர்களை பத்தி ஒரு நீண்ட ஆர்டிகல் ஒன்று எழுதுறாங்க. அதுல ரொம்ப சுருக்கமா சொல்றதா இருந்தா, காசாவுல இந்த israel நடத்தின இந்த தொடர் தாக்குதல்ல எந்த அளவுக்கு நிலைமை மாறி போயிருக்கு அப்படின்னும் போது, இப்போ israel நடத்தின தாக்குதல்ல ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க காயம் அப்படின்ற லிஸ்ட்ல இருக்கிறாங்க, நாற்பத்தஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க இறந்து போயிருக்கிறாங்க, ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க காயம் அப்படின்ற நிலைமையில இருக்கிறாங்க. இந்த ஒரு லட்சம் பேர் காயம் அடைஞ்சவங்கள இருபத்தஞ்சாயிரம் பேர் உறுப்புகளை இழந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நிரந்தரமா உறுப்புகளை இழந்தவங்க மட்டுமே ஒரு லட்சத்துல இருபத்தஞ்சாயிரம் பேர் நிரந்தரமா உறுப்புகளை இழந்த மக்கள் இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு பத்து பேர் தங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு உறுப்பு அவங்க பறி கொடுக்குறாங்க. தாக்குதல்ல கொல்லப்படுறது தனி, அந்த தாக்குதல காயமடையும் சொல்லி ஹாஸ்பிட்டல்ல கூப்பிட்டு போனாலும் அப்படி கூப்பிட்டு போகக்கூடிய மக்கள்ல ஒரு நாளைக்கு பத்து பேராச்சும் குழந்தைகள், பெண்கள் சொல்லி அந்த பத்து பேராச்சும் அவங்களுடைய உடல்ல ஏதோ ஒரு உறுப்புகளை அவங்க இழந்துக்கிறாங்க. உடலோட உறுப்புகளை இழந்து தினம் தினம் ஊனமாகக்கூடிய நிலைமைகள் இன்னைக்கு காசாவில் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இதை பத்தி அவங்க குறிப்பிடும் போது ஐநாவுடைய ஒரு தகவலுமே குறிப்பிடுறாங்க. ஐநா சபை சார்பில் ஒரு அறிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டு உலக அளவுல இருக்கக்கூடிய ஊனமான மக்கள், ஊனமானவர்கள் அதிக அளவுல பாதிக்கப்படக்கூடிய தனிநபர் ஊனம்னு இதை குறிப்பிடுறாங்க. தனிநபர் ஊனம் அதிகமாகக்கூடிய எண்ணிக்கை இன்னைக்கு உலகத்திலே காசாவில தான் இருந்துட்டு இருக்குது. அந்த அளவுக்கு காசாவில ஊனமான மக்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் மோசமா போயிட்டு இருக்குன்னு சொல்லி இந்த இஸ்ரேலோட தாக்குதலை பத்தி குறிப்பிடுறாங்க. அதுல குறிப்பா ஒரு சம்பவம் ரொம்ப அதை படிக்கும் போதே அவ்வளவு வைத்தறிச்சலா இருந்துச்சு. லைலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு மூணு பிள்ளைங்க. அந்த அம்மா வந்து காசாவுல ஏதோ ஒரு குடும்பத்தோட வாழ்ந்துட்டு இருந்த ஒரு மக்கள். இஸ்ரேலுடைய தாக்குதல் இப்படி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல தஞ்சம் புகிறதுக்காக ஒரு இடத்துல போய் இருந்திருக்காங்க. அந்த இடத்துலயுமே israel தாக்குதல் நடத்தினதால அந்த இடிபாடுகளுக்குள்ள சிக்கிக்கிட்டாங்க. ஆனா ஃபுல்லா அவங்க மாட்டிக்கிறல. இந்த அம்மா நல்லா ஓரளவுக்கு வெளியில இருந்திருக்கிறாங்க. இடிபாடுகளுக்குள்ள சிக்கும் போது இந்த அம்மா அந்த பொத்துனி எல்லாமே இடிஞ்சு விழுந்ததுல பிள்ளைங்க எல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. அதுல இந்த அம்மாவோட பதிமூணு வயசு பையன் ஒருத்தன் கையில கூடவே இருந்திருக்கிறான். அந்த பதிமூணு வயசு பையன் அந்த இடிபாடுக்குள்ள இடிஞ்சாங்க விழுந்துட்டான். இந்த அம்மா வெளியில நின்று இருக்கிறாங்க. அப்போ ஐயோ என் புள்ள விழுந்துருச்சே, புள்ள எப்படியா கூப்பிட்டு இங்கிருந்து போயிடலாம், இன்னும் வேற ஏதாவது விழுந்துற போதே அப்படின்னு சொல்லி அந்த புள்ளையோட கையை பிடிச்சி வா வா சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு சொல்லி கையை இழுத்துருக்காங்க. இந்த அம்மா அப்படி இந்த கார்டியன் இது ரொம்ப தெளிவா எழுதுறாங்க. இந்த அம்மா அந்த புள்ளையோட கையை பிடிச்சி அப்படி ஓடும் போது அந்த அந்த பதட்டத்துல ஓடிட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு அடி நாலு அடி தள்ளி ஓடினதுக்கு அப்புறம் என்ன அது கை ரொம்ப லேசா இருக்குதே, பதிமூணு வயசு புள்ள கையை உள்ள லேசா இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது திரும்பி பார்த்தா புள்ள இல்ல, கையில வெறும் கை மட்டும் தான் கையில இருக்குது. அந்த புள்ளையோட வலது கை மட்டும் தான் அந்த அம்மாவோட கையில இருக்குது. இதை பார்த்துட்டு அந்த அம்மா துடிச்சு போயிருக்கிறாங்க. என் புள்ள அந்த இடத்துல உயிரோட இறந்து போச்சு, கட்டட இடிபாடுக்குள்ள இறந்து போச்சு, அந்த புள்ளையோட ஒரு கை மட்டும் என் கையில இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கதறி அழுவக்கூடிய அளவுக்கு, இந்த அளவுக்கு தான் ஒவ்வொரு கட்டட இடிபாடுகளுக்குள்ளேயுமே பல பேரோட உடல்கள் அவங்களுடைய உறுப்புகள் இந்த அளவுக்கு தான் செதஞ்சு போயிருக்குது அப்படின்னு சொல்லி த கார்டியன் இதை பத்தி குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி கசல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதினாலு வயசு பையன், இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா israel தொடர்ந்து இப்படி தாக்குதல் நடத்தும் போது காசாவில் இருக்கக்கூடிய அவங்களோட மாமி வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. மாமி வீட்டுக்கு போனா ஓரளவுக்கு அங்க சேஃபா இருக்கலாம் சொல்லி இருந்துட்டு அதுக்கடுத்து ஓரளவுக்கு இந்த தாக்குதல்லாம் ஓரளவுக்கு குறைஞ்சதுக்கு பிறகு அவங்களோட வீடுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்தா அங்க எதுவுமே கிடையாது. அந்த israel நடத்தின தாக்குதல்களால அவங்களோட வீடுகள் ஒட்டுமொத்தமா இடிச்சு நொறுக்கப்பட்டுருச்சு. இடிச்சு நொறுக்கப்பட்டதுல கடைசியில இந்த ஊனமான இந்த பதினாலு வயசு பையனுடைய அந்த வீல் சேர் இருக்குல்ல, அந்த வீல் சேர் மட்டும்தான் அந்த இடத்துல மிச்சமா இருந்தது. அந்த வீல் சேர்ல அந்த பையனை உட்கார வச்சு தள்ளி வராங்க. நடு ரோட்ல உட்காந்து ஓன்னு அந்த பையன் அழுகுறான். அவ்வளவுதான், எங்களுக்கு எல்லாமே போயிருச்சு, மிச்சம் இருக்கிற இந்த ஒரு வீல் சேர் தான் சொல்லி அந்த பையன் ஓன்னு அழுதுட்டு இருக்கிறான். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு நாளுமே இங்க காசாவுல ஊனமுற்ற மக்கள், ஏற்கனவே ஊனமா பிறவிலே ஊனமா இருக்கக்கூடிய மக்களும் இப்படி பாதிக்கப்படுறாங்க. இந்த தாக்குதலால பல ஊனமானவர்கள் உருவாக்கப்பட்டு இருக்காங்க. அந்த ஊனமான மக்களுமே மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால ஒரு லட்சம் மக்கள் காயப்பட்டாங்கன்னா அதுல இருபத்தஞ்சாயிரம் பேர் ஊனமாகக்கூடியவங்களா மாறுறாங்க. ஒரு நாளைக்கு பத்து பேர் ஊனமாகக்கூடிய அளவுக்கு காசாவோட நிலைமை மோசமா இருக்கு. உலகத்திலேயே காசாவில தான் ஊனமான மக்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு வருதுன்னு சொல்லி ஐநா சபையை சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இங்க நிலைமை மோசமாயிட்டு இருக்குது. இது எதையுமே புரியாம இங்க வதந்திகளையும் வன்மத்தையும் பரப்பிட்டு இருக்கிறானுங்க. ஓகே, இஸ்ரேலோட இந்த தாக்குதலால அங்க பாதிக்கப்படக்கூடிய அப்பாவி பொதுமக்களுடைய அந்த நிலைமைகளை பத்தியும், இந்த நிலைமைகளை வச்சு இங்க பொய்களையும் வதந்திகளையும் பரப்பக்கூடிய சங்கிகளுடைய அந்த மத வெறுப்பு அரசியலை பத்தியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.